வியூல செம்மையா
7-8 பேராக சேர்ந்து இந்த வலையை போட்டு மீன் பிடிக்க, அதுக்கு மீன் வரையில் பெரிய ஆமரம் வந்தது.
ஓ ஆ
கண்ணன் பிறந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை சரியான க்ரௌட்.
ஆ
வந்து உள்ளே தொட்டிலே முன்னே கட்டினால் ஒரு வருஷத்தில் அவைக்கு குழந்தை கிடைக்கும்.
ம் குழந்தை கிடைக்கும்.
அந்த கல்லாமாறன் ஆமைன்ற அந்த இது இப்பவும் இருக்காது.
ஓ, இப்பவும் நீங்க தரிசனம் பண்ணலாம். உங்களுக்கு
நிறைய சித்தர்கள் வந்து வாழ்ந்திருக்கிறாங்க. சிவன் தெரிஞ்சபடி, அதாவது உலகத்திலே ஒன்று தெரியாது, எம்மனுக்கு கோயில் இருக்கிற ஒரே ஒரு இடம் இது தான் சொல்லியிருக்கேன்.
எனக்கு அதான் என்ன சொல்ல போனாங்கன்னா, மதங்கள் எல்லாமே மனிதனை நல்வழிப்படுத்துறதுக்காக தான் உருவாக்கப்பட்டது.
ஆனா ஆனா
ஆனா மக்கள் என்ன செஞ்சாங்க, மதத்துக்குள்ளான சாதியை உருவாக்கி தங்களுக்குள்ள தான் விளையாடி போயிட்டு கொண்டு தெரியுதா?
இல்லை இல்லை தமிழ் வாழ் மக்கள் வாழ்கிற இடங்களை எல்லாம் நிறுவி போட்டு பௌத்தமயமாக்கலை சிங்களமயமாக்கலா மாற்ற அந்த ஒரு அரசியல் வந்து வெறுக்கத்தக்க ஒரு அரசியல் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, எந்த தமிழராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
அது பொது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பொது இடத்துல அமைக்கிறது வேற. எங்களோட தையிட்டி விகாரை பார்த்தீங்கன்னா அதுல என்ன நடந்தது, இந்தியா வரைபடத்துல எங்க இருந்து சங்கமித்து வந்தவான்றதை பற்றி போட்டிருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து எங்க எங்க கண்ணு மீன்
என்ன தாம இங்க இந்த முரல் மீன் இருக்குல்ல, அது இப்போ ஒரு கொஞ்ச நேரத்துல போடுவீங்கன்னா போய் கொண்டே நல்ல ஒரு சொதி ஒன்று வச்சு இடியப்பத்தோடு சாப்பிடுவோம்.
மீன் ஐயா
அன்னைக்கு காலங்காத்தாலேயே எங்க வந்து நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, எங்க யாழ்ப்பாணத்துல இருந்து காக்கதீவு ரோட்டால வந்த மண்டா காரைநகர் அந்த முச்சந்தி ஒன்று வரும், ரவுண்ட போட்டு ஒன்று வரும்.
ரவுண்ட் அப் ரவுண்ட்
அதால காரைநகர்ல போற பாதையை விட்டுட்டு அப்படியே எங்கால பொன்னால ரோட்டு இருக்குதானே, அந்த பொன்னால வீதியில தான் நாங்க நிக்கிறோம்.
வலது பக்கமா திரும்பினீங்கன்னா
நான் உங்கள் சிந்துவண்ணன், நாங்க தான் Yaazh Brothers.
நான் உங்க துவாரன் Brothers. எவ்வளவு காலமா இந்த கோயில்ல இருக்கிறீங்க?
நான் இருக்கிறேன் 15 வருஷமாக இங்கே.
15 வருஷம். உங்களுக்கு நார்மலா இப்ப இந்த ஊர் தானே நீங்க?
ஓ, இந்த ஊர்
உங்களுக்கு இந்த கோயில்ல வரலாறு, இந்த கோயில்ல சிறப்பை பத்தி தெரிஞ்சதை எங்களுக்கு சொல்லுவீங்க?
கொஞ்சம் தான் தெரியும்.
எங்களுக்கு சொல்லுவீங்க?
என்னென்றால் இந்த கோயில் என்ன மாதிரி கடவுள் உண்டாகினது என்றால், அந்த காலத்தில் மீன் பிடிக்க கடற்கரை முக்கியாக்கள் மீன் பிடிக்க போய் போன இடத்துல 7-8 பேராக சேர்ந்து இந்த வலையை போட்டு மீன் பிடிக்க அதுக்கு மீன் வரையில் பெரிய ஆமை தான் வந்தது.
ஓகே ஓகே ஓ ஆ ஓ
ஆமை பெரிய உருப்படி. அது கொண்டு வர இல்லாமல் எல்லாருமா சேர்ந்து இழுத்து கொண்டு வந்தாங்களாம் கரைக்கு.
ஆ
கரைக்கு கொண்டு வந்து விட்டுட்டு வண்டில் பிடிக்க போனாங்களாம். ஏற்ற வண்டு வந்து பார்த்தால் அது ஆமை பொன்கட்டி ஆகிட்டுதான்.
ஆ ஆ ஆ
பொன் கட்டி, அதுக்கு தான் பொன்னால் என்று வச்சார்.
ஆ ஓகே ஓகே.
பொன் கட்டி அப்படிதான். புற கொஞ்சம் நேரத்தில் அது கல்லாகிட்டுது.
ஆ
அந்த கல் ஆதிமூலத்தில் வரதராஜ பெருமாள் ஆதிமூலம் சாமிக்கு பக்கத்தில் இருக்க அந்த கல், பெரிய கல் மூலஸ்தானத்தில் வச்சிருக்கு.
ஓ மூலஸ்தானத்தில் இருக்கா? ஆ ஓகே.
அதுதான் பொன்னால் என்று வச்சது.
ஆ
மற்ற கூடுதலாக எனக்கு அவ்வளவு சொல்ல தெரியாது. பழைய கேட்டால் தான் தெரியும்.
இல்லை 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 இல்லை, இவ்வளவு நீங்கள் சொன்னதே நன்றி ஐயா.
பூஜை பண்ணுற பூசாரிக்கு கனவில் சொல்லித்தான் அவர் நடுக பெருமாள் நின்று கொண்டு இருக்கிறாரு, படுக்க வேணும் என்று சொல்லி அந்த வடக்கு பக்கத்தில் இந்தியாவிலேருந்து சாமி சைனத்தில் வச்சு படுக்க வச்சு கொண்டாந்து அங்கே வச்சிருக்கு உள்ளுக்கு.
ம் ஆ ஓ அது கருங்கல்லில் செய்யப்படுது.
பார்த்துனீங்களா?
ஓ பார்த்துறேன் பார்த்துறேன்.
அப்படி படுத்திருக்கு. எப்படி ரங்கநாத சுவாமி அவருக்கு பேர்.
ஓகே ஓகே. ஆ ரங்கநாதன், அதுதான் நான் யோசிச்சேன் அவரோட பேர் என்ன.
ரங்கநாத சுவாமி.
மற்ற அந்த கோயிலுக்கு பின்னால் அந்த தொட்டில்கள் மாதிரி எல்லாம் கட்டி அது என்ன அதுக்கு இருக்கிற?
ஓ அது இந்த பிள்ளை இல்லாத நேர்ந்து சந்தான கோபால் என்று ஒரு தெய்வம் ஒன்று இருக்குங்க தெற்கு பக்கத்தில், உள்வியிலே தெற்கு பக்கம்.
ஆ ஓ ஆ ஆ
அவருக்கு நேர்ந்து போட்டு கொண்டாந்து உள்ளே தொட்டிலே கொண்டாந்து கட்டினால் ஒரு வருஷத்தில் அவைக்கு குழந்தை கிடைக்கும்.
ம் குழந்தை கிடைக்கும்ன்றது நம்பிக்கை.
குழந்தைய கொண்டு வருகிறோம். அப்புறம் வந்தீங்க சொல்லுவினோம், கட்டி போட்டு போனோம் நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லி குழந்தை பிள்ளையை கொண்டு இங்கே வருவினோம்.
ஆ ஓகே ஓகே ஓகே. இப்போ எங்களுக்கு
அதுக்கெல்லாம் எல்லா நேர்த்தி கடனுக்கும் அவர் கட்டிக்காரன்.
ம்
ஆனால் நல்ல வடிவாக நம்பிக்கையாக நடக்க வேணும்.
ம்
மச்சம் சாப்பிடாமல் அவரை தினமும் வந்து கும்பிட வேணும். ஞாயிற்றுக்கிழமையில தான் இங்கே ஜனம் கூட.
ஓ ஞாயிற்றுக்கிழமையில நான் சின்ன வயதுல வரேன்.
அவர் கண்ணன் பிறந்த நாள்,
ஓ ஓகே ஓகே. ஆ
கண்ணன் பிறந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை சரியான க்ரௌட், தேருக்கு வந்த மாதிரி ஜனம் வரும்.
ஆ மாமா யாழ்ப்பாணத்துலேயுமே கண்ணன் கோயில்கள்ன்றது கொஞ்சம் குறைவு.
இதுதான் எல்லாத்துலேயும் பெரிய கோயில் இதுதான்.
இதுதான் பெரிய கோயில். பெரிய கோயில், பெரிய வரலாறு இருக்கிற கோயில்.
எத்தனையோ ஆண்டும் எத்தனையோ பரம்பரையான ஆண்டு கோயில். எனக்கு சொல்ல தெரியாது.
சரி ஐயா, சரி, நன்றி ஐயா, எங்களோட இவ்வளவு தகவல்களை நீங்க பகிர்ந்து கொண்டதுக்கு.
சரி.
புகழ்பூத்த விஷ்ணு ஆலயங்களில் இது மிக மிக முக்கியமான ஒரு ஆலயமாக விளங்குது. இங்கே வந்து பொன்னாலை வரதராஜ பெருமாள் கோயில் வாரத்துக்கு முதலாவதாக இருந்தது ஆமையாக கூர்ம அவதாரம் எடுத்து தசாவதாரங்களில் கூர்ம அவதாரம் என்ற இரண்டாவதான அவதாரமான கூர்ம அவதார கஷேத்திரமாக இந்த பொன்னாலயம்பதி விளங்குகிறது. இங்கே வந்து பெருமாள் வந்து ஆமை உருவில வந்து தேவேந்திரனுக்கு சாப விமோசனம் கொடுத்துட்டு அப்படியே பொன்னாமையா இருந்து பிறகு அந்த யுக தர்மம் காக்கிறதுக்காக இந்த யுகத்தில், அதாவது கலியுகத்தில் தன்னை கல்லா மாற்றி வார பக்தர்களுக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கிறார்.
உள்ளுக்கு அந்த அந்த கல்லாமாறன் ஆமைன்ற அந்த இது இப்பவும் இருக்கா ஐயா?
இப்பவும் நீங்கள் தரிசனம் பண்ணலாம். உங்களுக்கு 12 வருஷத்துக்கு நடக்கிற கும்பாபிஷேக நேரத்தில் முதல் 3 நாட்களுக்கு எண்ணெய் காப்பு தரிசனம், எண்ணெய் காப்பு செய்யறதுக்காக பக்தர்கள் அந்த ஆமையை தோறதுக்காக அனுமதி கொடுத்தாங்க. மறுபடியும் 12 வருஷத்துக்கு தான் கும்பாபிஷேகம் நடக்கிறது. இப்போ 2022 நடந்தது. இந்த 18 நாள் யுத்தம் நடந்துதான், இந்த மகாபாரத யுத்தம் 15 நாள் நடந்ததை குறிப்பிட்டு இந்த 18 தினங்களும் இங்கே பெருமாளுக்கு விசேஷமான அபிஷேகங்கள், அலங்காரங்கள் பண்ணி பெருமாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனங்கள் எழுந்தருளி மிக மிக விசேஷமாக அந்த ஆவணி திருவிழா நடக்கும். அது பக்தர்களுக்காக பெருமாள் கொண்டாடுற திருவிழான்னு சொல்வார்கள். அது மாதிரி மார்கழியில வைகுண்ட ஏகாசியை வச்சு, வைகுண்ட ஏகாசின்றது அந்த ஏகாசி விரதங்கள்லேயே ஏகாசி விரதம் வந்து மிக மிக சிறப்பானது. அந்த ஏகாசி விரதத்தன்று தேர் ரதோத்சவம் காலாம்பரம் 5 மணிக்கு சொர்க்க வாசல் வைகுண்ட வாசல் திறக்கப்பட்டு பிறகு 12 மணிக்கு ரதோத்சவம் காணுவார் பெருமாள். அந்த 10 தினங்களும் வந்து பெருமாள் பக்தர்களுக்காக பெருமாள் கொண்டாடுறேன்னு சொல்றது ஆவணி திருவிழா. இது பெருமாளை தனக்காக கொண்டாடுறேன்னு சொல்லி மார்கழி திருவிழாவை சொல்றாங்க. அப்படி 2 திருவிழாக்கள் நடக்குது.
உண்மையிலேயே இவ்வளோ நேரம் இந்த கோவிலின் சிறப்புகள் இதுகளை இந்த வரலாறுகளை சொல்லி இது வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தினதுக்கு நன்றி ஐயா. இது வந்து அந்த பல்மெரா ரெசார்ட்டுன்ற ஃபுட் சிட்டி மற்றும் அவை இந்த தொழிற்சாலை இயங்குற இடம். இதுவும் வந்து தனி ஃபுல் வீடியோவில் வரும். இதுவும் இந்த வீதியிலேயே இருக்கு. இப்போ வந்து நாங்கள் சம்புநாதீஸ்வரர் ஆலயத்தில் நிற்கின்றோம். இங்கே சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பழமை வாய்ந்த ஒரு சிவன் ஆலயம். இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிவன் சிலையை செய்து வச்சிருக்கிறத காணலாம். அதோட சேர்த்து இங்கே வந்து நிறைய சித்தர்கள் வந்து வாழ்ந்திருக்கிறாங்க. சிவன்
எனக்கு தெரிஞ்ச ஒரு சித்தர் வாழ்ந்தவர், அதுக்கு முற்பட்ட காலத்துல வாழ்ந்திருக்கணும்.
பிறகு முற்பட்ட காலத்திலையும் வாழ்ந்திருக்கணும். அதுக்கு பிற்பட்ட காலத்துல இந்தியாவில இருந்த ஒரு குறுகிய காலம் வந்து ஒரு ஆள் வந்து இருந்திருக்கு.
ஒரு ஆள் வந்து இங்க இருந்தவர் தான்.
அப்ப இங்க வந்து அந்த சிவன்பால் அதிகம் ஈடுபாடு கொண்டவர்கள் வந்து இங்க வந்து வாழ்றது வந்து அதிகம். அதே மாதிரி வந்து இன்னொரு சிறப்பு என்று சொன்னீங்களே துவரம்.
என்னது இலங்கையிலேயோ அல்லது உலகத்திலேயோ எப்படி வேணா வைக்கலாம். எனக்கு கிடைச்ச வரைக்கும், நான் தேடி பார்த்த வரைக்கும் எமனுக்கண்டு கோயில் இருக்கிறது சரியான கோயில். எமன் தெரியும் தானே, யம தர்மனுக்கு பெருசா கோயில்கள் இல்லை.
இல்ல, நான் எனக்கு தெரிஞ்சபடி அதாவது உலகத்திலே ஒண்ணு தெரியாது, எம்மனுக்கு கோயில் இருக்கிற ஒரே ஒரு இடம் இதுன்னு தான் சொல்லியிருக்கேன்.
அதுதான்
அப்ப அது வந்து ஒரு என்னன்னு சொல்றது,
அது சரியா எங்களை உலகத்திலேயே இங்கதான் இருக்கு அல்லது இலங்கையில இங்கதான் இருக்குன்னு. ஆனா அது வித்தியாசமான ஒரு தகவல். எமனுக்கு கோயில் இருக்கிற ஒரு கோயில்னா எங்களோட கோயில், எங்களோட சம்புநாதீஸ்வரர் கோயில். எங்களுக்கும் இந்த கோயிலுக்கும் இடையில ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்கு. ஏன்டா எங்களோட ஊர்ல மொத்தம் ஒரு 4-5 பெரிய கோயில்கள் இருக்குது.
ம்
எல்லா கோயில்களையும் வந்து திருவிழாக்கு தீர்த்தம் ஆடுறதுக்கெல்லாம் இங்கதான் வருவோம். எங்களோட வாழ்வியலோட ஒரு மிக நெருக்கமான கோயில் இது. அடிக்கடி நாங்கள் வந்து போற ஒரு கோயில்.
ம்
இதுதான் அந்த கோயிலோட அவுட்லுக், வெளிப்புற பார்வை. இனி நாங்கள் கோயிலுக்கு உள்ள போக போறோம். அப்படியே கதைச்சு கதைச்சு கொண்டே மேலதிக தகவல்களை சொல்லி கொண்டு போவோம்.
ம் இப்ப எனக்கு வந்து இங்க வாழ்ந்த அந்த சித்தருக்கு வந்து ஒரு சமாதி மாதிரி ஒன்று கட்டி இருக்கிறாங்க. இதை வந்து வழிபடுறவங்க.
இது எங்களை கேமராவில் காட்டக்கூடிய மாதிரி இருக்குமோ தெரியாது. வேற ஒரு இப்போ ஒரு கொஞ்ச காலம் ஒரு 10-15 வருஷத்துக்கு உள்ள இவர் அங்க இருந்தவர் தான் நீங்க. ஓகே, இது கொஞ்சம் ஒரு இயற்கையான இடம். அங்க காட்டுறோம் மரங்கள், பெரிய பெரிய ஆலமரங்கள், பெரிய பெரிய அரச மரங்கள், அப்படி கொஞ்சம் இயற்கையான இடம். நிப்பாட்டம். சரி,
இப்போ நாங்கள் வந்து யம தர்மனை தரிசிக்க போகிறோம். ஆலயம் வந்து பூட்டி இருக்கு. Oh my God. Okay,
okay,
பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஒரு ஆள் சித்திரகுப்தர் என்ன ஐயா?
அப்படிதான் நினைக்கிறேன்.
ஆனால் இங்கால இருக்கிற சித்திரகுப்தன்
நடுவில் இருக்கிற யமதர்மன், பக்கத்தில் இருக்கிறது மனைவியா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
பெரிய இந்த ஆலயத்தை வந்து உலகத்திலேயே வந்து பதிவு செய்திருக்கிறோம். எங்களுக்கு கொமெண்ட்ல வேணுமெண்டா சொல்லுங்க, வேற எங்கேயும் எமனுக்கு ஆலயம் அமைச்சிருக்காண்டு.
ம்
கண்டிப்பா இந்த சம்புநாதேஸ்வரருக்கு வந்தீங்கன்னா யம தர்மரையும் வேண்டிட்டு போங்க, எல்லாத்துக்கும் நல்லது. நன்றி கடவுள். நீந்த கூடிய நீ தானே இப்போ என்னண்டா இந்த போட்
வியூவில் செம்மையா கொஞ்ச தூரம் வந்தோம்னா இங்கே ரொம்ப கோலப்பாடுன விகாரை இருக்குது. அந்த விகாரையை தான் நாங்கள் உள்ள போக போகிறோம். வாடா.
இது வந்து அந்த போயா தினங்கள் இருக்குதானே ஐயா, சிங்கள மக்கள் வந்து ஆயிரக்கணக்கில் வருவாங்க ஐயா.
ம் போயா தினம்னு மட்டும் சொல்ல முடியாது.
ஓ,
மோஸ்ட் ஆஃப் அந்த சனி ஞாயிறு லீவுகள் அப்படி இருந்தாலே
லீவு நாட்களே வாரவங்க கூடுதலாக. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த யாழ்ப்பாணத்துல பிரபல்யமான ஒரு பிரசித்த விகாரம் தான் இந்த விகாரம்.
ம் ம் அதோட இந்த சிங்கள மக்கள்கிட்ட இருந்து நாங்கள் பழக வேண்டிய விஷயம் ஐயா, இந்த நோமா காசுல சேர்த்து வச்சிருந்தோண்டு பக்கத்து காணிக்காரனோட வேலைக்கு அடிபட்டு கொண்டெல்லாம் இருக்க மாட்டாங்க.
ம்
ஃப்ரீயாக டைம் கிடைச்சோன்னு ஒரு கூட்டமாக ஒரு பஸ்ஸை பிடிப்பாங்க, வலிக்கிட்டுருவாங்க எங்கேயாச்சும்.
ம் அதிலே மின்னொன்று இருக்கு, ரோட்ல வச்சு அவையிலே சமைச்சு கிடக்கிற கப்பில எல்லாம் சமைச்சு.
ஏன் சமைச்சு அந்த பஸ் டிக்கிக்குள்ள டிஜே எல்லாம் செட் பண்ணி போட்டு ரோட்லேயே வச்சு டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க.
அதான் அது அவங்க அந்த கலாச்சாரம் வித்தியாசமானது. இதுதான் அந்த புனித வல்லரசு மரம்.
அதெல்லாம் ஒருக்க பாருங்க, இதுல ஒரு விஷயம் இருக்குது. இந்த தம்பகோலப்படணும் விகாரையை பற்றி மேலதிகமாக தெரிஞ்சு சொல்றதுக்காக இந்த கியூஆரை ஸ்கேன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு கொள்ளலான்ற விஷயம் இருக்குது. நல்லா இருக்குது.
பார்த்தோம்னா நாங்கள் இந்த பௌத்த மதம் இருக்குதானே ஐயா, இந்த பௌத்த மதம், இந்த விகாரைகள், புத்தர், புத்தற்ற வழி, இதெல்லாம் ஒரு நாங்கள் சில நேரங்களில் பெரும்பாலான மக்கள் நினைக்கிறோம் ஒரு சிங்கள மக்களுக்கானது மட்டுமன்று.
ம்
உண்மையிலேயே இந்த பௌத்த மதத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள், புத்தருன்ற அந்த வாழ்க்கை முறை, அதே இப்போ என்னன்னு சொல்றது, ஒரு இந்து சமயத்தவனா அது எங்களுக்குமே ஒரு தேவையான ஒரு பாதை மாதிரி இருக்குது.
ம் ம்
அதில் சொல்லப்பட்ட சில அன்பு வழி விஷயங்கள் வந்து எங்களுக்குமே கண்டிப்பாக அது தேவையான விஷயம். ஸோ
எல்லாம் என்ன சொல்ல போனாங்கன்னா, மதங்கள் எல்லாமே மனிதனை நல்வழிப்படுத்துறதுக்காக தான் உருவாக்கப்பட்டது.
ஆனால்
ஆனா மக்கள் என்ன செஞ்சாங்க, மதத்துக்குள்ளான சாதியை உருவாக்கி தங்களுக்குள்ள தாங்களே அடிபட்டு கொண்டு திரியிறாங்க.
இல்லை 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 நான் இன்னொன்று சொல்லுவேன் என்னென்னா, இப்போ நாங்கள் பௌத்த மதத்தில் பின்பற்றணும் அதெல்லாம் சொல்கிறோம் தானே சைவ சமயத்துலேருந்து.
ம் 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 ம்
ஆனால் இப்போ இன்னொரு இது நீங்கள் சொன்ன மாதிரி மதத்தின்
ம் ம்
பேரால் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ புத்த சமய விகாரைகளை தமிழ் வாழ் மக்கள் வாழ்கிற இடங்களை எல்லாம் நிறுவி போட்டு பௌத்தமயமாக்கலை சிங்களமயமாக்கலாக மாற்ற அந்த ஒரு அரசியல் வந்து வெறுக்கத்தக்க ஒரு அரசியல் வந்து இது வந்து அந்த காலத்தில் இருந்து இருக்கிற ஒரு பௌத்த கோயில் என்றது ஓகே.
ம் ம் ம்
புதுசு புதுசாக தமிழர்கள் வாழ்கிற பிரதேசங்களில் வந்து கோயிலை கட்டுறதை வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, எந்த தமிழராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
அது அது பொது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பொது இடத்துல அமைக்கிறது வேற. எங்களோட தையிட்டி விகாரை பார்த்தீங்கன்னா அதுல என்ன நடந்தது, மக்கள் இந்த சொந்த காணிகளை ஆக்கிரமிச்சு அதுல விகாரைகள் அமைக்க வலிக்கிறது பிள்ளை.
அது
அதை நாங்கள் இந்த இடத்துல கதைக்கிறது அவ்வளோ சரியா இருக்கும்போது அரசியல் வேற பக்கம், அது வேணா நாங்கள் தனியாக ஒரு வீடியோ எடுத்து போடுவோம்.
இல்லை, இந்த கோயிலை பார்த்தோன்னா சொல்லணும்னு தோணுச்சு.
வந்து சிங்களம், தமிழ், இங்கிலீஷில் இந்த இந்தியா வரைபடத்தில் எங்கே இருந்து சங்கமித்து வந்தவான்றதை பற்றி போட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து வட இந்தியா தானே, வட இந்தியா தானே, வட இந்தியாவிலேருந்து விசாகப்பட்டினம் நினைக்கிறேன்.
இந்த பாரு,
இது விசாகப்பட்டினத்துக்கால அப்படியே எங்களோட ஜம்புகோலப்பட்டினத்தில் வந்து தம்பகோலப்பட்டினத்தில் வந்து இறங்கிக்கா.
தேவநம்பிய தீசன் இங்கே இலங்கை ஆட்சி செய்ய வந்திருக்கணும்.
இதில் இந்த ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்கன்னா இதுதான் சங்கமித்தா, அது வல்லரசு மரக்கடை, இது தேவநம்பி தீசன் இதில் கும்பிட்டு கொண்டு வரவேற்கிற மாதிரி. அதாவது தேவநம்பி தீசன் அனுராதபுரத்துலேருந்து சங்கமித்தை வரவேற்கிறதுக்காக ஜம்புகோலப்பட்டினத்துக்கு வந்து அவ வரவேற்று கூட்டி கொண்டு போயிருக்க தான் இதில் அந்த வல்லரசு மர கிளையை நட்டதா, அதுதான் வரலாறு. அப்படியே இதில் அடுத்த இங்கிலீஷில் இருக்குது. இது என்னது? இது அந்த சேம் வல்லரசு மரக்கிளையை வாங்குறது தேவநம்பிய தீசன், அதை பற்றி தான் போட்டிருக்கு. இதில் கீழே சிங்களத்தில் எழுதியிருக்கு. எனக்கு சிங்களம் வாசிக்க தெரியும். அப்புறம் உங்களுக்கு தெரியுமா?
எனக்கும் தெரியாது.
உங்களுக்கு தெரியுமா சார்? அது சார்
அதுக்கு அந்த அடித்த மாதிரி அழுகுற
தெரியாதா? ஓகே, அவ்வளோதான். இதுவும் ஒரு அமைதியான சூழல், அமைதியான ஒரு இடம், அமைதியான ஒரு விகாரை.
ஸ்டெடியாக இருக்கும்.
இப்போ நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்னா மாதகலை சேர்ந்த கெவி என்று சொல்லப்படுற ஒரு தேவாலயத்துக்கு தான் வந்து நிற்கிறோம்.
சுத்தி முடி.
இப்போ இந்த இடம் பார்க்கறதுக்கு அமைதியாக இருக்குதுன்றதுக்காக இந்த இடம் பெருசாக இது இல்லாத ஃபேமஸ் இல்லாத இடம் எல்லாம் நினைக்காங்க. இது இந்த திருவிழா முடிஞ்சு இப்போ ஒரு 2 மாதம் இருக்குமான்னு நினைக்கிறேன்.
கெவி திருவிழா.
அந்த 2 மாதம் அந்த அந்த திருவிழா காலங்களில் இந்த இடத்துல கால் வைக்கிறதுக்கே இடம் இருக்காது.
2ஆம் மாசம்.
கொண்டாட்டங்கள், கடைகள், வான வேடிக்கைகள், பெரிய பக்தி, எங்களோட ஸ்தோத்திரங்கள், பாடல்கள் அதெல்லாம் கேட்கறது உண்மையிலேயே ஒரு ஒரு மனதுக்கு இனிமையா இருக்கும், சரியான சந்தோஷமா இருக்கும்.
இந்த கோயிலுக்கு வந்து இலங்கையின் எல்லா இடங்கள்ல இருந்தும் வந்து அந்த திருவிழா டைம் வந்து இலங்கையில் இருக்கிற எல்லா பாகங்கள்லையும் இருந்து கிறிஸ்தவர்கள் மற்ற இந்த கிராமத்தை சூழ இருக்கிற இந்து மதத்தவர்கள் கூட இங்கே கூட்டம் கூட்டமாக வர்றதை நாங்கள் பார்த்துருக்குறோம்.
இடங்களை இருந்தும் பாருங்க.
இப்போ இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, ஒரு சிவன் ஆலயம், அதுக்கு பிறகு ஒரு பௌத்த ஆலயம், அதுக்கு பிறகு ஒரு கிறிஸ்தவ ஆலயம்.
கிறிஸ்தவ ஆலயம்.
இந்த ரோட்லேயே 3 ஆலயங்கள், 3 மதத்தை சேர்ந்த ஆலயங்களை வந்து நாங்கள் தரிசித்திருக்கிறோம். இப்போ நீங்களும் வந்து மிஸ் பண்ணாமல் யாழ்ப்பாணத்துக்கு வந்தீங்கன்னா இந்த பிரபல்யமான 3 ஆலயங்களையும் கட்டாயம் தரிசிங்க.
அதோட இந்த மூன்றும் அந்த சரௌண்டிங் அந்த இடைப்பட்ட தூரம் ஒரு 7 கிலோமீட்டருக்குள்ளதான் இதெல்லாம் இருக்குது.
ஓ, 3 அவ்வளோ வராது, 5 கிலோமீட்டருக்குள்ள இருக்கு.
7 கிலோமீட்டர் கூட வராது நினைக்கிறேன். கொஞ்சம் குறுகிய ஒரு தூரத்துக்கு தான் இருக்குது. அதே நேரம் ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு விதமான வரலாறு, ஒவ்வொரு விதமான ஃபீலா இருக்கும். லைட்டா மழை வருது வருது. வா
இருக்கு
கோயில்ல நாங்க இந்த வீடியோல காட்ட முடியுமா ஐயா? சுத்தி இந்த இயேசுவ சிலுவையில அரைஞ்ச அந்த வரலாறை வந்து சிலையெல்லாம் செதுக்கி இருக்கிறோம். அதோட மட்டும் இல்லாம இதுல ஒரு கடலுக்கு கொஞ்சம் தூரம் நடப்பாதை ஒன்று போட்டு கொஞ்சம் தூரத்துல ஒரு மாதாண்ட சிலை கடலை பார்த்து கொண்டிருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புல இங்க இங்க கண்ணு மீன்
இல்லை.
மீன் ஐயா.
அந்த அந்த மாத இல்லை இல்லையா, அந்த மாதல் இருக்குல்ல ஐயா, மாதல்ல வந்து இந்த மீன் ஃபேமஸ்.
நான் கடற்கரையில இவ்வளவு மீனை சத்தியமா பார்த்ததில்ல.
அந்த சொதி வைப்பு நம்ம என்ன முரலா?
பேரை மறந்து முரல், மாதல் முரல் சரியான ஃபேமஸ். அதோட இந்த இடம் பொதுவாக இங்கே அந்த கெவி திருவிழா நடக்கிற காலத்தில் படகோட்ட போட்டிகள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். சரி ப்ரோ, இப்போ நாங்கள் முடிக்க போகிறோம் வீடியோவை. முடிக்கிறதுக்கு முதல்ல உங்களுக்கு இந்த கிறிஸ்டியானிட்டியில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா?
எனக்கு கிறிஸ்டியானில் பிடிச்ச விஷயம் ஐயா, நான் இந்த யூனிவர்சிட்டியில் படிக்கிற காலங்களில் வந்து நிறைய கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க.
ஓகே. ஆ
உண்மையிலேயே எங்கெந்த திருவிழாக்களுக்கு நாங்கள் என்ன கொடுக்குறோமோ இல்லையோ தெரியாது, அவங்கள இந்த நியூ இயர் மற்றது இந்த கிறிஸ்மஸ் மூட்டமாண்டா ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க வீடுகளில் கூப்பிட்டு நிறைய சாப்பாடு தருவாங்க ஐயா.
ம் ஆ என்ன கூட்டி போனீங்க 2-3 பேர்?
கேக்கில் கேக்கு தந்து நிறைய சாப்பாட்டு கவனிச்சு அவ்வளோத்துக்கு எங்களை கவனிப்பாங்க. ஆனால் ஒன்று சொல்லட்டா, நாங்கள் தைப்பொங்கலுக்கு கூட ஒரு பொங்கல் கூட கொடுத்துருக்க மாட்டோம், அதான் கவலை.
ஓகே.
கிறிஸ்தவ நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த இடத்துல நாங்கள் நன்றி சொல்கிறோம். அதே மாதிரி இங்கே இந்த கெவி கோயிலை வந்து கிறிஸ்தவர்கள் மட்டும் இல்லை, இந்த இடத்துக்கு வர்ற யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்க்கணும்னு நினைக்கிற எல்லாரும் இந்த வீதியால் வரும்போது கண்டிப்பாக இந்த கெவி கோயிலையும் வந்து நீங்கள் தரிசிச்சுட்டு போகணும்.
வீடியோ இதோட முடிக்கிறோம். நீங்க கருத்து சொல்ல போறீங்களா?
கருத்தை ஒன்றே ஒன்று சொல்ல இருக்குது.
சொல்லுங்க.
பேசாம இங்க இந்த முரல் மீன் இருக்குல்ல, அது இப்போ ஒரு கொஞ்ச நேரத்தில் போடுவீங்கன்னா போய் கொண்டு நல்ல ஒரு சொதி ஒன்று வச்சு இடியப்பத்தோடு சாப்பிடுவோம்.
ஆசை தான், நான் கொஞ்சம் அவசரமாக போக வேண்டி இருக்குது. அதால் இன்னும் ஒரு நாள் நாங்களே வந்த ஒரு நாளை முரல் மீனை பிடிச்சி சாப்பிடுவோம். சரி, பிடிக்கிறோம், பிடிச்சி சாப்பிடுவோம்.
பிடிக்க போகிறோம்,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான் இந்த வீடியோ. வேறு எதுவும் சொல்ல இல்லை தானே?
நான் உங்கள் சிந்து கண்ணன்,
நான் உங்களோட துவாரன். பின்னால் வர நாங்கள் Yaazh Brothers.
Yaazh Brothers.
பின்னால் வாங்குற கேமராமேன் ஒரு ஆள் வர பேரை சொல்லுங்க ப்ரோ.